அதில் என்கிட்டையும் கேட்டாங்க. நான் வந்து ஒரு நேர்காணல் அதில் கொடுத்துருக்கேன். உண்மையிலே வந்து aadhav arjuna அதில் வந்து கோ ப்ரொடக்ஷனாக இருப்பார்னு தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக நான் அதுக்கு உடன்பட்டிருக்க மாட்டேன். அதே மாதிரி அந்த புத்தக வெளியீட்டுக்கு என்னை அழைச்சாங்க, நானும் வரதா ஒப்புக்கிட்டேன். ஆனால் கடைசி நேரத்தில் aadhav arjuna கோ ப்ரொடக்ஷன் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்ச பிறகு நான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகாமல் தவிர்த்துட்டேன்.
அம்பேத்கர் விழால அரசியல் பேசலைன்னா எப்படி? அம்பேத்கர்னாலே அரசியல் தானே.
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு மேடையில் சங்கராச்சாரியர் நல்ல சாமியார்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அம்பேத்கருக்கு ஆதரவான ஆளா? அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்றக்கூடிய ஆளா? உண்மையிலேயே அம்பேத்கர் வெக்கப்பட்டிருப்பார். ஒரு லாட்டரி சீட்டு வித்த பணத்தின் மூலமாக என்னை பத்தின ஒரு புத்தகம் போட்டீங்கன்னா இதை விட சிறந்த உலகத்திலே மிகப்பெரிய அவமானம் அம்பேத்கர் கிடையாதுங்கிறது தான். என்னுடைய புத்தகத்தை நீ வெளியிட்டேன்னு அம்பேத்கர் அதுக்காக தான் வெக்கப்பட்டிருப்பாரு. ஒரு விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து நேற்று வரைக்கும் இந்த அம்பேத்கருங்கிற பேரை உச்சரிக்காத ஒரு பையன், ஒரு ஆள் இன்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்காக
உள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவரா இப்ப அவர் இருக்காரு. அவரை வந்து ஒரு ஆள்னு சொல்றது ரொம்ப சிறுமைப்படுத்துறது இல்லையா?
அரசியல் இல்ல, உண்மையிலே அவருடைய நடவடிக்கை அப்படித்தானே இருக்கு. அவர் புரோன்னு சொல்றாரு மேடையில. சரி, சினிமா கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லுது அம்பேத்கருடைய புக்ல இருக்கு.
ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாலே வந்து மன்னர் பட்டம் கட்டிடுவாங்களா?
ஜனங்க ஓட்டு போட்டு தானே வந்திருக்காங்க.
இல்ல அந்த தேர்தல் முறையே சுதந்திரமா நடக்குதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாருல விஜய்.
அப்ப நீங்க தேர்தல் ஆணையத்தில் கேட்கணும். அண்ணன் திருமா அவர்கள் துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர், அவ்வளவு பெரிய வல்லமை உள்ள ஒரு ஆள் இந்த aadhav arjuna தூக்கி ரசத்துக்கு என்ன தயக்கம்?
இது 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு.
நீங்க வந்து இது தற்காலிகமான ஒரு ஏற்பாடு தான் பண்றீங்க. நிரந்தரமா தூக்குனா என்ன ஆயிடும்?
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற எழுத்தாளர் திரு இமயம் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படின்ற புத்தக வெளியீட்டு விழா நடந்தது. அதை விகடன் பதிப்பகமும் வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் நிறுவனமும் இணைந்து நடத்தினாங்க. அதில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அந்த நூலை பெற்றுக்கொண்டு அதில் பேசினார். அதில் நிறைய அரசியலும் பேசப்பட்டது. அம்பேத்கர் விழா அப்படின்றது அரசியல் விழாவாக மாறிடுச்சு அப்படின்னு நிறைய விமர்சனங்களும் எழுந்திருக்கு. இந்த சூழலில் அந்த புத்தகத்தில் உங்களுடைய கட்டுரையும் இடம் பெற்றிருக்கு. அந்த புத்தக விழாவை எப்படி பார்க்குறீங்க?
இது ஓராண்டுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட ஒரு வேலை. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தகத்தினுடைய வேலை ஓராண்டுக்கு முன்னாடி தொடங்கப்பட்டுச்சு. அதில் என்கிட்டையும் கேட்டாங்க. நான் வந்து ஒரு நேர்காணல் அதில் கொடுத்துருக்கேன். உண்மையிலே வந்து aadhav arjuna அதில் வந்து கோ ப்ரொடக்ஷனாக இருப்பார்னு தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக நான் அதுக்கு உடன்பட்டிருக்க மாட்டேன். அதே மாதிரி அந்த புத்தக வெளியீட்டுக்கு என்னை அழைச்சாங்க, நானும் வரதா ஒப்புக்கிட்டேன். ஆனால் கடைசி நேரத்தில் aadhav arjuna கோ ப்ரொடக்ஷன் பண்ணிருக்காருன்னு தெரிஞ்ச பிறகு நான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகாமல் தவிர்த்துட்டேன்.
ஆனால் அந்த நிகழ்ச்சி நடந்த விதம் முழுக்க முழுக்க வந்து அரசியலாக மாறுச்சு. அங்கே பேசினவங்களும் சரி, அதுக்கு பின்னாடி இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கவங்களும் சரி, அந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தகத்தில் என்ன இருக்குது, அந்த புத்தகத்தினுடைய மதிப்பு இன்றைக்கி என்ன, ஏன் இப்படி ஒரு புத்தகத்தை வந்து ஆனந்த விகடன் கொண்டு வந்துச்சு, அதனுடைய தேவை என்ன, அல்லது அந்த புத்தகம் எந்த அளவுக்கு மதிப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றி இது வரைக்கும் யாரும் ஒரு வார்த்தை பேசலை. கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தில் வந்து 111 பேர் வந்து பங்களிப்பு செஞ்சுருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் ஒரு புத்தகத்தில் 111 பேர் வந்து பங்களிப்பு செஞ்சுருக்கிறது இந்த புத்தகத்தில் தான். அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்க கட்டுரைகள் பற்றியோ, அதில் தொகுக்கப்பட்டிருக்க தகவல்கள் பற்றியோ, அல்லது ஏதோ எழுதியிருக்கிற எழுத்தாளர்கள் பற்றியோ எங்கேயுமே யாரும் ஒரு வார்த்தை பேசலை. குறிப்பாக அதில் வந்து சாஜன் கவிதா தான் அதில் ஒரு முக்கியமான வேலை பார்த்துருந்தார். அவரை பற்றி எங்கேயும் ஒரு வார்த்தை வெளியில் பேசலை. அதேமாதிரி ஆனந்தவிடனும் இந்த அம்பேத்கர் புத்தகத்தை வச்சு ஒரு பெரிய அரசியல் செஞ்சதாக தான் நான் கருதுகிறேன். அது உண்மையிலேயே ஆனந்த விகடனே தனியாக போட்டிருந்தா அந்த புத்தகனுடைய மதிப்பு இன்னும் பன்மடங்கு பெருகிருக்கும். ஆனந்த விகடன் மட்டுமே அந்த நிகழ்ச்சி நடத்தியிருந்தால் அது இன்னும் மதிப்பு பெற்றிருக்கும். அவர் எப்போ aadhav arjuna கூட அவர் கூட்டணி வச்சுக்கிட்டு அவங்க வந்து புத்தகத்தை தயாரித்ததும் புத்தக வெளியீட்டு விழாவை நடத்தினதும் ரொம்ப ஆனந்த விகடன் வந்து தனக்குத்தானே ஒரு அசிங்கத்தை தேடிட்டு தான் நான் கருதுகிறேன்.
aadhav arjuna பேசும்போது சொன்னார், அம்பேத்கர் விழால அரசியல் பேசலைன்னா எப்படி, அம்பேத்கர்னாலே அரசியல் தானே அப்படின்னு சொன்னாரு.
அரசியல் பேசல, அம்பேத்கர் பேசின அரசியல் அவங்க பேசல. அந்த புத்தகத்தில் என்ன அரசியல் பேசப்பட்டிருக்குங்கிறத பேசல. அம்பேத்கர் இந்தியாவில் என்ன விதமான அரசியல் முன்னெடுப்பு செஞ்சாருங்கிறத பற்றி அவர் பேசலை, யாருமே பேசலை. சந்துரு மட்டும்தான் பேசினார், ஆனந்த் டெல்டு மட்டுமே பேசினார். விஜய் பேசினதும் aadhav arjuna பேசினதும் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்லை, அவங்க முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவங்க எடுத்தாங்க. என்னன்னு சொல்ல போனால் திமுகவை திட்டுறதுக்காகவே ஆனந்த விகடன் ஏற்பாடு செஞ்ச மீட்டிங் மாதிரி அது தெரிஞ்சது.
திமுக மீதான விமர்சனங்களை அம்பேத்கர் மேடையில வைக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
இது புத்தக வெளியீட்டு விழா, இது அரசியல் மேடை இல்லை. புத்தக வெளியீட்டு விழாவில் புத்தகம் கொண்டு வரப்பட்டதுடைய நோக்கம், அதனுடைய தயாரிப்பு, அதில் பங்களிப்பு செஞ்சிருக்கவங்க, அந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற கண்டென்ட் பற்றி தான் அங்கே பேசணும். அதை எதுவுமே பேசாமல் முழுக்க முழுக்க வந்து வேங்கைவயல் பிரச்சனை அல்லது வாரிசு அரசியல் பிரச்சனை அல்லது சினிமா யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிறத பேசினாங்க. அதாவது ரெண்டு இருக்குங்க, இலக்கிய மேடைன்னு ஒன்று இருக்குது, அரசியல் மேடைன்னு ஒன்று இருக்குது. அங்கே நடந்தது இலக்கிய மேடையாக இருந்திருக்கணும். ஆனால் ஒரு புத்தக வெளியீட்டு மேடையாக நடந்து
இல்ல, அம்பேத்கர் ஒரு இலக்கியவாதியா நீங்க பாக்குறீங்களா என்ன?
நிச்சயமாக அவரோட சிறந்த இலக்கியவாதி இல்லைன்னு தான் நினைக்கிறேன். வெறும் கதை எழுதுறவங்க மட்டும் தான் இலக்கியவாதி, கட்டுரை எழுதுறவங்க இலக்கியவாதியா இல்லையா?
அரசியல் கட்டுரைன்னா அவங்க இலக்கியவாதி இல்லையா? வரலாற்று கட்டுரைன்னா அவங்க இலக்கியவாதி இல்லையா?
இல்ல, அம்பேத்கரோட சாதி ஒழிப்பு அந்த அந்த கொள்கையை முன்னிறுத்தி பயணிக்கிறவர் நீங்க. பல இலக்கியங்களை படைச்சவர்.
சரி,
ஒரு எழுத்தாளரா அம்பேத்கரை வந்து தலித் அல்லாத விஜய் வந்து கையில் ஏந்தி இன்னைக்கு வந்து அதை முன்னெடுக்கிறாரு அப்படின்னும் போது அது ஒரு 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 மாற்றம் இல்ல அடுத்த கட்டமா அது நகருதுன்னு பாக்குறாங்கல்ல.
விஜய் வந்து தான் அம்பேத்கருடைய புகழ பேசணும், பரப்பணும், அல்லது விஜய் வந்து தான் அம்பேத்கருடைய எழுத்துக்கு வெளிச்சம் பாய்ச்சணுங்கிற அவசியமும் அம்பேத்கருக்கு கிடையாது. அப்படி உண்மையிலேயே விஜய் வந்து தான் அம்பேத்கருடைய எழுத்துக்கும் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டிற்கும் அவருடைய அரசியல் போராட்டத்துக்கும் வெளிச்சம் பாய்ச்சணும்னா அது அம்பேத்கருக்கு செஞ்ச மிகப்பெரிய அவமானம் நான் கருதுறேன்.
இல்ல, விஜய் மாதிரியான ஒரு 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 ஜனரஞ்சகமான ஒரு ஹீரோ, ஒரு உச்ச நட்சத்திரம் அம்பேத்கரை பேசுறது நல்லது தானே? அது இளைஞர்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கும்ல.
சரி, அன்னைக்கு இவங்க கட்சிக்காரங்களாம் வந்தாங்கல்ல, எத்தனாயிரம் காப்பி வாங்கினாங்க? விஜய் வந்து அந்த புத்தகத்தை முழுசாக படிச்சிருக்காரா?
இல்ல, அவர் அந்த புத்தகத்துல இருக்கிற அம்பேத்கர் எழுதின கட்டுரையை பத்தி பேசுறாரு.
இல்லை, அவர் அந்த
அம்பேத்கர் குறித்த வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் குறித்து பேசுறாரு.
அதாவது வந்து அந்த புத்தகத்தில் இருக்க கட்டுரை இன்னார் எழுதின கட்டுரையில இந்த சம்பவம் இடம் பெற்றுன்னு அவர் குறிப்பில்லை. அம்பேத்கருடைய வாழ்க்கையில் நடந்த 2 சம்பவங்கள் எடுத்து அவர் பேசினார். இந்த சம்பவம் வந்து இந்த மேடைக்கு பொருத்தம். ஆனால் நீங்கள் அந்த அந்த எல்லையோடு நில்லாமல் நீங்கள் வேற ஒரு எல்லைக்கு போறீங்க. இந்த தமிழ்நாட்டில் நடக்கிற அரசியலை பார்த்தா அம்பேத்கர் ரொம்ப அவமானப்பட்டிருப்பார்னு பேசுறதுக்கு இல்லையா? உண்மையிலே எனக்கு தெரிஞ்சு என்னுடைய புத்தகத்தை நீ வெளியிட்டேன்னு அம்பேத்கர் அதுக்காக தான் வெக்கப்பட்டிருப்பாரு. ஒரு விஜய் வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து நேற்று வரைக்கும் இந்த அம்பேத்கருங்கிற பேரை உச்சரிக்காத ஒரு பையன், ஒரு ஆள், இன்னைக்கு வந்து ஒரு அரசியலுக்காக
உள்ள ஒரு அரசியல் கட்சி தலைவரா இப்ப அவர் இருக்காரு. அவரை வந்து ஒரு ஆள்னு சொல்றது ரொம்ப சிறுமைப்படுத்துறது இல்லையா?
அரசியல் இல்ல, உண்மையிலே அவருடைய நடவடிக்கை அப்படித்தானே இருக்கு. அவர் புரோன்னு சொல்றாரு மேடையில, மறந்துட்டேன் மறந்துட்டேன்னு சொல்றாரு. அவர் அரசியல் கட்சி தலைவர் மாதிரி நடந்துக்க மறுக்கிறாரு. அரசியல் கட்சி தலைவர் எத்தனையோ நம்முடைய வாழ்க்கையில வந்து எவ்வளோ அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துருக்கோம். அவங்களுடைய நடவடிக்கை மேடை நாகரிகம்னு ஒன்று இருக்கு. மேடை பேச்சு
இல்ல, இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு போய் சேர்ற மாதிரி பேசுறதா கூட எடுத்துக்கலாமே.
என்ன அது? என்ன இளைஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. அவங்க என்ன ஆகாயத்துல தான் வந்தாங்க? இந்த பேச்சு இல்லை சார். நான் பேச்சுங்கிறது ஒரு எல்லை இருக்கு. இன்னும் இந்தியாவுடைய மிக மகத்தான ஒரு தலைவரை பற்றி பேசுறீங்க, ஒரு மகத்தான சிந்தனையாளனை பற்றி பேசுறீங்க, இந்த இந்தியாவில் மிகப்பெரிய அறிவு புரட்சி ஏற்படுத்தின ஒரு மனிதனை பற்றி பேசும்போது நீங்கள் அங்கே மிக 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 கண்ணியமாகவும் நாகரிகமாகவும் பேசியிருக்கணும். அங்கே வந்து தமிழ்நாட்டு அரசியல் பற்றி அவங்க பேசியிருக்கவே கூடாது.
திமுக ஆட்சி மீதான திமுக மீதான விமர்சனங்களை முன்வைக்காம அம்பேத்கரை விஜய் பேசியிருந்தா அதை ஏத்துக்குவீங்களா?
உண்மையில் நிச்சயமா வரவேற்றிருப்போம். அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
இல்ல, அப்ப
இது அம்பேத்கர் சம்பந்தமான நிகழ்ச்சி. இங்க அம்பேத்கர் தான் பிரதானம். அம்பேத்கரை நீங்க போற போக்கில் ரெண்டே ரெண்டு விஷயத்த சொல்லிட்டு மீதி எல்லாம் நீங்க வளர்றதுக்கு அல்லது வம்பு வளர்க்கறதுக்கு அல்லது பிரச்சனையை கிளப்புறதுக்கான அரசியலை பேசுனீங்க.
இல்ல ஒன்றியத்திலும் சரி மாநிலத்திலும் சரி ஆட்சியாளர்களா யார் இருக்கிறாங்களோ அவங்கள நோக்கி வைக்கிற விமர்சனத்தை வந்து அது அம்பேத்கருக்கு எதிரானதுன்னு எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நீட்டு பிரச்சனைக்கு ஒரு குரல் கொடுத்துருக்காரா? இது எங்க பேசினாரு?
பேசியிருக்காரு. அனிதா வீட்டுக்கே போய் பார்த்துட்டு வந்தாரு.
என்னைக்கு?
ரெண்டாவது, இப்போ வந்து தூத்துக்குடி புயல் வந்தது இல்லை, அதை பற்றி பேசியிருக்காரா? இப்போ வந்து தமிழ்நாட்டு நிதியே தெரியல ஒன்றிய அரசு, அதை பற்றி அவர் பேசியிருக்காரா? மதவாதத்தை ஒன்றிய அரசு நிராகரிச்சு இத்தனை ஆண்டுகளாக அவர் பேசியிருக்காரா? இப்போ நீங்கள் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி புயல் வெள்ளம் வந்தப்போ என்ன செஞ்சீங்க? வீட்டில் உட்காந்து ஃபோட்டோ ஷூட் நடத்துனீங்க. நீங்கள் போய் வெள்ளத்தில் போய் நின்னீங்களா?
இல்ல, அந்த சம்பிரதாயத்தை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன்.
இல்லை. என்ன இது சம்பிரதாயம்னு சொல்றதே அசிங்கம் இல்லையா? சம்பிரதாயம் இது வந்து கடமை, தார்மீக கடமை நீங்கள் சொல்றதுக்கு பதிலாக சம்பிரதாயம்னு சொல்றீங்க. இதுலேயே நீங்கள் வந்து ஒரு பொலிட்டிக்கலாக இம்மேச்சூரிட்டி நீங்கள் காட்டுறீங்க.
இல்ல, கேமராவை ரொம்ப விரும்புறாரு மோடி அப்படின்னு ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க இல்லையா?
சரி, ஆமாம், உண்மைதான்.
திமுகவை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், அதே மாதிரியான போட்டோ ஷூட்டை தான் இவங்களும் செய்யறாங்க.
நான் அப்புறம் நீங்கள் இவங்க ஒரு முதலமைச்சரும் உதயநிதி ஸ்டாலினும் போட்டோ ஷூட்டு போடுறாங்க, நீங்க எப்படி சொல்ற? அவங்க வெள்ளத்தில் போய் நின்று போட்டோ ஷூட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, நீ வீட்ல எல்லாம் போட்டோ ஷூட் பண்ண, ரெண்டு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
இல்ல, ஒரு நடிகர் களத்துக்கு போகும்போது அங்க சில
முதலமைச்சர் போகும்போது வராதா?
இல்ல, அவர் பாதுகாப்போட போறாருல.
துணை முதலமைச்சர் உனக்கு நீங்க போய் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா தான் நீங்க அதை பத்தி கவலைப்படணும். நீங்க இப்போ உங்க மாநாடு நடத்துறீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலையா? கொடுத்தாங்களா இல்லையா? இப்போ நீங்க இந்த அம்பேத்கர் நூல் வெளியீட்டுக்கு வந்தீங்க இல்லையா, அங்கே உங்களுக்கு போது போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலையா?
இல்ல, அது வேற, மக்களை போய் சந்திக்கிறதுன்ற வேற இல்ல.
ஆமாம், மக்களை போய் சந்திக்கும் போது சார், நீங்கள் உண்மையான ஒரு அரசியல்வாதியா, உண்மையாக ஜனங்கள் மேலே அக்கறை கொண்டிருந்தா, உண்மையாக தமிழ்நாட்டு மக்கள் மீது அக்கறை கொண்டிருந்தா, நீங்கள் முதலாக போய் நின்று இருந்தீங்கன்னா உங்களை நாங்கள் பாராட்டுவோம். அதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டில் உட்காந்து விருந்து போட்டேன் அப்படின்னு நீங்கள் விருந்து போடுறது தப்பு கிடையாது, உதவி செய்யறது தப்பு கிடையாது. அதையா நீங்கள் வீடியோவை எடுத்து போடுறீங்க? போடாமல் இருந்து இப்போ நீங்கள் திமுக கவர்மெண்ட் மூலியோ, முதலமைச்சர் மேலேயோ, துணை முதலமைச்சர் மேலேயோ, திமுக மேலேயோ நீங்கள் குற்றச்சாட்டு சொன்னீங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது. நீங்கள் என்ன விஷயத்துக்காக பண்ணீங்க? புத்தக வெளியீடு. அம்பேத்கர் சட்டத்தால், அம்பேத்கருடைய உழைப்பால், அவருடைய சிந்தனையால் இந்தியாவில் ஏற்பட்ட மறுமலர்ச்சி என்ன நடந்ததுன்னு யாரா ஒரு வார்த்தை சொல்லிருக்காங்களா? யார் பேசுனது? அம்பேத்கர்னு ஒன்று இல்லை என்றால் இன்னைக்கு இந்த இடஒதுக்கீடுன்னு ஒன்று வந்திருக்குமா? அது எம்எல்ஏவாக இருக்கலாம், எம்பியாக இருக்கலாம், அல்லது உள்ளாட்சி மன்ற தேர்தலாக இருக்கலாம், கல்வியாக இருக்கலாம், உதவித்தொகையாக இருக்கலாம். அப்படிங்கிற அம்பேத்கருங்கிற ஒரு மனிதன் இல்லாமல் இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படின்னு யாரா ஒரு வார்த்தை அவர் பேசினாரா? aadhav arjuna பேசினாரா? இல்லை விஜய் பேசினாரா? யாருமே பேசல. அம்பேத்கருடைய நோக்கம், அவர் வாழ்நாளெல்லாம் எதுக்காக போராடினார், அதை பற்றி நீங்கள் பேசல. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு என்ன மனசில் அரசியல் இருந்ததோ அந்த அரசியல் மட்டும் நீங்கள் பேசுறீங்க. அந்த அரசியல் அசிங்கமான அரசியல். அந்த அசிங்கமான அரசியலை பேசுவதற்கு ஆனந்த விகடன் வந்து மேடை அமைச்சு கொடுத்தது.
ஆனா அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கும் போது அவர் வந்து விசிகாவின் பிரமுகரா கலந்துக்கல, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் அந்த நிறுவனம் சார்பாகத்தான் அவர் கலந்துக்கிறாரு. அதுல அவர் நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறார். அதாவது இங்க வந்து மன்னர் ஆட்சி நடக்குது, ஒரு குடும்பத்துல பிறந்துட்டாலே வந்து மன்னர் பட்டம் கட்டிடுவாங்களா அப்படின்லாம் கேட்கிறார். அந்த கேள்வி எப்படி பாக்குறீங்க?
அவருக்கு அரசியல் அறிவு இல்லைன்னு தெரியுது. இந்தியா சுதந்திரம் வாங்கி எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
1947ல வாங்கணும்.
இப்போ அதுலேருந்து இங்கே எங்கே மன்னர் ஆட்சி இருக்குது? ஒரு குடும்பத்தில் ஒருத்தன் பிறந்தனா அவனே மந்திரி அவனே ஏதாவது விதி இருக்கா? இப்போது நீங்கள் அரசியலுக்கு வரலாம். அரசியல் வந்தால் இதை வந்து ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஜனங்க ஓட்டு போட்டு தானே வந்திருக்காங்க. இப்போ நான் பிறந்திருக்கேன், எனக்காக அதுக்காக நான் முதலமைச்சராக துணை அமைச்சராக ஆக முடியுமா? இப்போ இந்தியாவில் அப்படி ஏதாவது சாத்தியமா?
இல்ல கலைஞர், அப்புறம் ஸ்டாலின், அதுக்கப்புறம் உதயநிதி ஸ்டாலின்.
இதை பற்றி கவலைப்பட வேண்டிய திமுக காரன் இவர் இல்லை. நாங்கள் ஏற்றுக்கிறோம், அல்லது ஜனங்க அதை ஏற்றுக்கிறாங்க. அதாவதுங்க, நாங்கள் இவர் கலைஞர் சொன்னதாலேயே ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதலமைச்சர் ஆகலை, அல்லது மந்திரி ஆகலை, எம்எல்ஏ ஆகலை, ஜனங்க ஏற்றுக்கிட்டாங்க. இன்றைக்கி மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னதாலேயே உதயநிதி வந்து எம்எல்ஏ ஆகிட முடியல, எம்பி ஆகிட முடியாது, அல்லது மந்திரி ஆகிட முடியாது. ஜனங்க ஏற்றுக்கிட்டா தான் ஆக முடியும். ரெண்டு இருக்குது சார்.
இல்ல அந்த தேர்தல் முறையே சுதந்திரமா நடக்குதா அப்படின்னு கேள்வி எழுப்புறாருல விஜய்.
அப்போ நீங்கள் தேர்தல் ஆணையத்தில் கேட்கணும். தேர்தல் ஆணையம் திமுக நடந்தது. தேர்தல் ஆணையம் யார் கட்டுப்பாட்டில் இருக்குது?
ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல இருக்கு.
அவங்களெல்லாம் கேள்வி கேட்கணும். ஜனங்க தானே ஓட்டு போட்டாங்க. ஜனங்க தானே பார்லிமெண்ட்டில் யார் ஜனங்க ஓட்டு போட்டாங்களா இல்லையா? 40-40 திமுக வாங்குச்சு இல்லை. அப்போ என்ன வாரிசு அரசியல் ஜனங்க வந்து அல்லது மன்னராட்சி முறையில் ஓட்டு போட்டாங்க? மன்னராட்சி எந்த நாட்டில் இப்போ இந்தியாவில் இருக்கா? எங்கேயாவது இருக்கா? அதாவது வந்து உங்களுக்கு ஒரு காழ்ப்பு இருக்குது, ஒரு வெறுப்பு இருக்குது, புரியுதுங்களா? அந்த வெறுப்பை காழ்ப்பை நீங்கள் காட்ட வரீங்க. நீங்கள் விமர்சனம் செய்வது வேறு, அந்த மேலையில் செஞ்சது தப்புங்கிறத என்னுடைய கருத்து. அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டில் பேசக்கூடிய பேச்சு இது இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. அம்பேத்கருடைய ஒரு கோட்டை நீங்கள் மேலே சொன்னீங்களா? அம்பேத்கருடைய கோட்டு இது, அல்லது அரசியல் சட்ட பிரிவுகள் என்னென்னது இருக்குது, இதனால தான் இன்னைக்கு இந்தியா வந்து சந்துரு பேசினார், அவரு தான் மட்டும்தான் பேசினார்.
நீதியரசர் சந்துரு பேசினார்ல அதெல்லாம்.
ஆரம்பத்திலே சொன்னேன், சந்துரு மட்டும் தான் பேசினார். ஆனந்த டெல்டுமே மட்டும்தான் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே நின்னவங்க. இவங்க கண்டென்ட்டுக்கு வெளியில பேசுறது முழுக்க முழுக்க சரி சினிமா கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொல்லுது அம்பேத்கருடைய புக்கில் இருக்கு இல்லை? அந்த புத்தகம் எழுதிருக்காங்களே, 111 10 பேர் இருக்காங்களே, அதில் இருக்கா? நீங்கள் உண்மை திருப்பி திருப்பி சொல்கிறேன், aadhav arjuna பேசினது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான ஒரு பேச்சு. விஜய் வந்து பேசினது திமுகவுக்கு எதிரான ஒரு பேச்சு. எல்லோருக்கும் தலைவர் அம்பேத்கரங்க புத்தகத்தை பற்றி அவங்க பேசலைங்கிறத என்னுடைய குற்றச்சாட்டு. உண்மையிலேயே எனக்கு தெரிஞ்ச 35 ஆண்டுகள் திருமாவளவன்கிற ஒற்றை ஆள் உருவாக்குன ஒரு கட்சி தான் விசிகா. அந்த ஒற்றை ஆளுக்காக தான் அந்த கட்சி இருக்குது. அந்த ஒற்றை ஆளுக்காக தான் அந்த கட்சி செயல்படுது. ஆனால் அவருடைய 35 ஆண்டு கால உழைப்பை, நேர்மையை, அவருடைய தியாகத்தை சிறுமைப்படுத்துகிற மாதிரி இன்னைக்கு aadhav arjuna நடந்துகிட்டு இருக்காரு.
அண்ணன் திருமாவட்ட நான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உங்களுடைய உழைப்புக்கு, உங்களுடைய நேர்மைக்கு, நீங்கள் இந்த சமூகத்தில் ஏற்படுத்தின தாக்கத்துக்கு இன்னைக்கு aadhav arjuna வந்து பங்கம் விளைவிக்கிற வகையில், சிறுமை ஏற்படுத்துகிற வகையில் அவர் பேசிகிட்டு இருக்காரு. அது நல்லதில்லை, அண்ணனுக்கும் நல்லதில்லை, விசிகாவும் நல்லதில்லைங்கிறத என்னுடைய கருத்து. உடனடியாக அவர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அவர் கட்சியை விட்டு நீக்கினாதான் விசிகா உருப்பிடும் அப்படிங்கிற கருத்து எனக்கு.
விசிகாவில் துணை பொதுச் செயலாளராக இருந்த aadhav arjuna இப்போ வந்து அந்த கட்சியிலிருந்து 6 மாத காலத்துக்கு இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு.
இந்த இடைநீக்கங்கிறது உண்மையிலேயே வந்து பொதுமக்கள் மத்தியில் ஒரு மதிப்பை ஏற்படுத்தும் நான் நம்பல, கேலி கூத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன். என்ன காரணம் கேட்டால், அண்ணன் திருமா அவர்கள் துணிஞ்சு முடிவெடுக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர், தனியாக ஒரு கூட்டணி வைக்கிற ஆற்றல் உள்ளவர், மக்கள் நல கூட்டணி உருவாக்குனார் அவர் தான், அவருடைய தலைமையில் தான் உருவாக்கினார். அவ்வளோ பெரிய வல்லமை உள்ள ஒரு ஆள் இந்த aadhav arjuna தூக்கி ரசத்துக்கு என்ன தயக்கம்?
இல்ல, ஒரு ஜனநாயகத்தன்மையோட நடந்துக்கணும்.
இல்லை, இவர் நடவடிக்கை வந்து ஜனநாயக தன்மை இல்லாத ஒரு ஆள். நீங்கள் வந்து இது தற்காலிகமான ஒரு ஏற்பாடு தான் பண்ணுறீங்க, நிரந்தரமாக தூக்குனா என்ன ஆயிடும்? இந்த கட்சி திருமாவளவனுக்காக மட்டும்தான் இருக்கு. திருமாவளவன் உருவாக்கின கட்சி தான், வேற யாராலையும் அதை தூக்கி நிறுத்த முடியாது. இந்த மாதிரி வரக்கூடிய 1-2 பேர் வந்து அதை பங்கப்படுத்தலாம் ஒழிய, இருக்கிற ஒவ்வொரு தொண்டனும் திருமாவளவன்கிற ஒரு நபருக்காக தான் அந்த கட்சியே இருக்கு. தொண்டர்களும் இருக்காங்க, ஆதவ அர்ஜுனாக இல்லை. ஆதவ அர்ஜுனான்னு ஒருத்தன் வருவான்னு தெரிஞ்சு கட்சி ஆரம்பிக்கல, அவர் நம்பி இந்த கட்சி இல்லை. அவர் நிரந்தரமா நீக்கணுங்கிற என்னுடைய வேண்டுகோள்.
இப்ப இடைநீக்கம்ன்றது
அது எனக்கு ஏற்புடையதா இல்லை, அது சமரசம். இதன் மூலமாகவும் அண்ணன் திருமாவுக்கு சிறுமை தான் வருமே தவிர பெருமை வராது.
விசிகாவின் துணை பொதுச் செயலாளரா இல்லாம aadhav arjuna இந்த விமர்சனங்கள் முன் வச்சா
ஓகே, எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபம் கிடையாது, வைக்கட்டும். அதில் ஒரு நேர்மை இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் வந்து இப்போ பேசுறீங்க இல்லையா, இப்போ இந்த கோ ப்ரொடக்ஷன் பண்ணுறீங்க இல்லையா, எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கருங்கிற புத்தகம் வந்திருக்கு இல்லையா, இது லாட்ரி சீட்டு மூலமாக வந்த பணம். உண்மையிலேயே அம்பேத்கர் வெக்கப்பட்டிருப்பார். ஒரு லாட்ரி சீட்டு வித்த பணத்தின் மூலமாக என்னை பற்றின ஒரு புத்தகம் போட்டிங்கன்னா இதை விட சிறந்த உலகத்திலே மிகப்பெரிய அவமானம் அம்பேத்கர் கிடையாதுங்கிறது தான். நீங்கள் என்ன ஏறு ஓட்டுனீங்களா, களை வெட்டினீங்களா, இல்லை மூட்டை தூக்கி எப்படி வந்து இந்த பணம்? அம்பேத்கரை சிறப்பு செய்கிற வகையில் ஒரு நிகழக்கூடிய ஒரு நிகழ்வுங்க இது. கண்ணியமாக நடந்துருக்குங்க தான் எனக்கு வருத்தம். ஏன் ஆனந்த விகடனுக்கு அந்த புத்தகம் தனியாக போட தகுதி இல்லையா, பணம் இல்லையா? உண்மையிலேயே ஆனந்த விகடன் செஞ்ச மிகப்பெரிய தவறு அந்த ஆதவ அர்ஜுனுடைய கூட்டு முயற்சியில் புத்தகத்தை வெளியிட்டது, கூட்டு முயற்சியில் அந்த விழாவை நடத்தினது. எத்தனை ஆண்டுகளாக அந்த ஆனந்த விகடன் இருக்கு, அதுக்கு எவ்வளோ பெருமைகள் இருக்குது, எவ்வளோ புத்தகங்கள் ஆண்டுக்கு போடுறாங்க. இந்த ஒரு புத்தகத்தை போட்டிருக்க முடியாதா? உண்மையிலேயே அப்படி அம்பேத்கரை பற்றி அந்த புத்தகம் போட்டிருந்தா, ஆனந்த விகடன் மட்டும் போட்டிருந்தா ஆனந்த விகடனுடைய புகழ் எங்கேயோ போயிருக்கும்.
அந்த நிகழ்ச்சியில விஜய் பேசின அந்த அரசியல் பேசியிருக்க கூடாது அம்பேத்கர் விழால அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. அவர் பேச்சுல உங்களுக்கு விமர்சனங்கள் இருக்கலாம். ஆனா அவர் முன் வச்ச கேள்விகள் இருக்குல்ல, அதை கடந்து போக முடியாது அப்படின்னு பார்க்கலாமா? இப்ப வேங்கை வயல் குறித்து அவர் கேள்வி எழுப்புறாரு. வேங்கை வயல்ல ஏன் இன்னும் நடவடிக்கை எடுக்கல, அரசு நினைச்சிருந்தா அதை செய்திருக்க முடியும் அப்படின்றாரு.
இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாவே இருக்கு. அது ஒரு பிரச்சனையா நீடிக்குதே.
இந்த பிரச்சனையை வந்து ஆதவ அர்ச்சனாவும் பேசினார், விஜயும் பேசினார்.
விஜயும் பேசினாரு.
5ஆம் தேதி தான் நடந்த வேங்கைவயல் நிகழ்ச்சி. நீங்கள் 6ஆம் தேதி பேசுனீங்க. 5ஆம் தேதி நடந்து நீங்கள் 6ஆம் தேதி கேள்வி கேட்டிங்கன்னா நியாயம் இருக்குது. வேங்கைவயல் விஷயம் நடந்து எத்தனை நாளாகுது, எத்தனை மாதங்களாகுது? முதல்ல வேங்கைவயல் எந்த மாவட்டத்தில் இருக்குங்க ரெண்டு பேருக்கும் தெரியுமா? ரெண்டு பேருக்குமே இப்போ கேட்குறேன் அந்த மேடையிலே, வேங்கைவயல் எந்த மாவட்டத்தில் இருக்குது, அந்த எந்தெந்த சமூகம் அங்கே வாழுது அப்படின்னு தெரியுமா? தெரியாது. அதாவது திமுக அரசு மீது குற்றம் சொல்றதுக்கு இவங்களுக்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் கிடையாது. என்ன ஒன்று அரசு நடவடிக்கை எடுத்தது. இன்னைக்கு தனி நீதிபதியினுடைய கட்டுப்பாட்டில் அந்த வழக்கு செயல்பட்டு இருக்கு. ஒரு கோர்ட்டில் ஒரு வழக்கு இருக்கிற போது, ஒரு விஷயம் இருக்கும்போது முழுக்க அது சென்னை ஹைகோர்ட்டினுடைய மேற்பார்வையில் அந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. அப்படி நடக்கிற விஷயத்தை இவங்க தெரிஞ்சிக்கவே இல்லையா? அங்கே எத்தனை போலீஸ் என்கொயரி பண்ணியிருக்காங்க, யார் யார் கிட்ட அவங்க வந்து டெஸ்ட் எடுத்திருக்காங்க, அந்த மாதிரிகள் எல்லாம் இன்றைக்கி என்ன அரசியல் இதில் போயிருக்கு அப்படின்னு தெரியாமல் இவங்க அரசியலாக்க பார்க்குறாங்க. நீங்கள் பேசுறது நியாயம், நீங்கள் கேள்வி கேட்டது நியாயம், அதுக்கு பதில் சொல்ல வேண்டியது திமுக அரசாங்கத்தினுடைய கடமை. அதை நம்ம மறுக்கலை. இது என்னைக்கு நீங்கள் கேட்டிருக்கணும்? அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டில் தான் கேட்கணுமா? இந்த சம்பவம் நடந்து எத்தனை மாதங்கள் ஆகுது? அன்னைக்கே நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணல, அன்னைக்கே நீங்கள் போராட்டம் பண்ணல, நீங்கள் இன்னைக்கு போராட்டம் பண்ணுங்க தெருவில் போய்
சரி, இப்ப விசிகாவே போராட்டம் பண்ணாங்கல்ல, இப்ப ஆனாலும் கூட விடை இல்ல.
பண்ணாங்க. எவ்வளவு அரசாங்கங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிறது மாதிரி மட்டும் இல்லைங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா போதும். நிர்வாகம்னு ஒன்று இருக்குது. நிர்வாகம் வந்து தன்னுடைய கடமை செய்யுது. கோர்ட்டு நேரடியாக இதில் அது என்ன சொல்ல போனால் கோர்ட்டு தானே வழக்கு பதிவு செஞ்சு இந்த வழக்கு நடத்திட்டு இருக்குங்கிறது நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டா போதும். புரியுதுங்களா? கோர்ட்டுக்கு அரசாங்கம் ஒத்துழைக்க மறுத்தாதான் நீங்கள் கேள்வி கேட்கணும், அரசாங்கத்தின் மீது குற்றம் சொல்லணும். கோர்ட்டுக்கு அரசு முழு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கு, கொடுத்துக்கிட்டு இருக்கு. இது நேரடி கட்டுப்பாடு இருக்கிறதால இப்போ நீங்கள் திமுக அரசு மீது குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் வேங்க வயல் விஷயம் வந்து மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அது மனித நாகரிகமற்ற ஒரு காரியம் செஞ்சிருக்காங்க. அவங்க தண்டிக்கப்படணுங்கிறது யாருக்கும் எந்த சந்தேகமும் கிடையாது. ஒரு அரசியல்வாதியா பொதுமக்களா நீங்கள் யார் வேணாலும் அதை பற்றி கேள்வி எழுப்பலாம்.
இல்ல, அந்த பகுதியில யார் செய்தாங்கன்னு கண்டுபிடிக்கிறது இவ்வளவு நாளா?
சரி, இப்போ வேங்க வயல் தான் உங்களுக்கு பிரச்சனையா? இப்போ மதுரை ஜல்லிக்கட்டில் ஒரு பையன், தாழ்த்தப்பட்ட பையன் 21 காளைகளை அடக்கினான்னு அடிச்சாங்களா, அப்போ நீங்கள் கேள்வி எழுப்பல. உத்தப்புறம் முதல் சிவரை பற்றி நீங்கள் எந்த கேள்வியும் கேட்கல. திண்ணியத்தில் நடந்த விஷயத்தை பற்றி நீ எந்த கேள்வியும் கேட்கல. மாயவரத்தில் பொது பாதையில் பணம் தூக்கிட்டு போகிற மறிச்சாங்களே, அதை பற்றி நீங்கள் கேள்வி கேட்கல. இது என்ன தமிழ்நாட்டில் வேங்க வயல் மட்டும் இல்லை, இது மாதிரி நூற்றுக்கணக்கான விஷயங்கள் அன்றாடம் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஜாதிய வன்முறையால், ஜாதிய கொடுமையால் நடந்துகிட்டே இருக்கு. இங்கே ஆணவ படுகொலை நடந்துகிட்டே இருக்கு. இது ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியுமா தெரியாதா? விஜய்க்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல, ஒரு பக்கம் வந்து திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டுல இது நடந்துட்டு தான் இருக்குன்னு சொல்றது.
சரி சார், இது திராவிட மாடலா? நீங்க இது தனி மனிதர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு திராவிட மாடல் அரசு என்ன பண்ண முடியும்? இங்க 8 கோடி பேருக்கு, 8 கோடி பேருக்கு ஒரு போலீஸ் போட்டு கண்காணிக்க முடியுமா?
இப்போ ஆணவ
இல்ல, அந்த ஜாதிய மனநிலை வந்து தமிழ்நாட்டுல இன்னும் நீடிக்குது.
இது தனி மனிதர்களால் நீக்கப்பட வேண்டுமே தவிர சட்டத்தால் மட்டுமே நீக்கப்பட முடியாது. மத பற்றுதலோ ஜாதி பற்றுதலோ மத வெறியோ ஜாதி வெறியோ நீங்களா திருந்தணும். சட்டம் கூடான்னு தான் சொல்லுது. தீண்டாமை ஒரு பாவம்னு சொல்லுது, தீண்டாமை ஒரு கெடுதல்னு சொல்லுது, தீண்டாமை கூடான்னு தான் சொல்லுது. அரசு எவ்வளோ முயற்சிகள் எடுக்குது. இது யாரு அரசு சட்டத்தால் மட்டும் தீர்க்கக்கூடியது இல்லை. இது இந்திய உளவியல புரிஞ்சுக்கணும். அல்ல தமிழ்நாட்டினுடைய உளவியலை புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு. நீங்க ஜாதி வேணான்னு முடிவெடுக்க வேண்டியது யாரு? அரசாங்கமா தனி மனிதனா? மதம் வேணுமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டியது யாரு? அரசாங்கமா தனி மனிதனா? திராவிட மாடல் அரசுங்கிறது வந்து எல்லோருக்கும் எல்லாங்கிறது தான். அரசுக்கு சில கட்டுப்பாடுகள், அது ஒரு எல்லை இருக்கு. ஒரு அரசாங்கம் வந்து மத விஷயத்துலையோ ஜாதி விஷயத்துலையோ அது தலையிடக்கூடாது. புரியுங்களா? ஜாதி கலவரம் மத கலவரம் போது அதை அடக்கி ஒடுக்க வேண்டியது மட்டும் தான் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடை தவிர, நீ ஜாதியை பின்பற்றுன்னு சொல்றதோ ஜாதியை பின்பற்றாதுன்னு சொல்றதோ சொன்னா என்ன பண்ணுவாங்க? தனி மனித உரிமையில வரும். நான் வேங்க வயல் விஷயத்துல நீங்க பேசுனது தவறுன்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்க அந்த இடத்துல பேசுனது தப்பு நான் சொல்றேன். இப்ப முடிஞ்சு போச்சு இல்ல. இப்ப விஜய் போய் ஆர்ப்பாட்டம் பண்ண சொல்லுங்க. அவர்கிட்ட கட்சி இருக்குல்ல, போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, நீதி கேட்டு போராடுங்க. திமுக அரசாங்கத்துக்கு எதிராக எவ்வளோ குற்றச்சாட்டு சொல்லணுமோ சொல்லுங்க, அதை நாங்கள் மறுக்கல. நீங்கள் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டில் அம்பேத்கர் சம்பந்தமான விஷயங்களை மட்டும் பேசுங்க. அம்பேத்கர் புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் பேசுங்க. அது ஒரு ஃபோரம் சார், இது ஒரு ஃபோரம். அது ஒரு இலக்கிய மேடை, இது ஒரு அரசியல் மேடை. இலக்கிய மேடைக்கும் அரசியல் மேடைக்கும் வித்தியாசம் தேருவாங்கன்ற நம்ம வந்து பதில் பேச முடியாது.
இப்ப ஒரு எழுத்தாளரா விஜயின் அரசியல் வருகை எப்படி பாக்குறீங்க? அவர் வந்து ஒரு உச்ச நட்சத்திரமா இருந்து சினிமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு வராரு.
அதாவது யார் வேணாலும் அரசியல் வரலாம்.
திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்னு சொல்றாரு.
<laughs>
அம்பேத்கர் பெரியாரை வந்து வழிகாட்டிகளா சொல்றாரு.
இதெல்லாம் கேட்கறதுக்கு சிரிப்பு வருது எனக்கு. அவருக்கு கிட்டத்தட்ட 48 49 வயசு வரும்னு நினைக்கிறேன். என்னைக்காவது ஒரு வாழ்க்கையில் தப்பி தவறி கூட அவர் சினிமாவில் கூட என்னைக்காவது ஜாதிக்கு எதிரான ஒரே ஒரு வசனம் பேசியிருக்காரா? சமூக கொடுமைகளுக்கு எதிராக ஒரு வார்த்தை பேசியிருக்காரா? அப்படி ஒரு காட்சி இடம் பெற்றிருக்கா? எதுவுமே கிடையாது. இப்போ எம்ஜிஆர் வந்து ஏன் மக்கள் ஏற்றுட்டாங்கன்னா, மக்கள் எப்போதுமே வந்து பெண்கள் சார்ந்த விஷயங்கள், அது சமூக கொடுமைகள் சார்ந்த ஒரு விஷயத்தை அவர் திட்டமிட்டு உருவாக்கி வந்தார். அப்படி ஒரு திட்டமிட்ட உருவாக்கல் கூட கிடையாது. நீங்கள் மாநாடு தொடங்குற வரைக்கும் பெரியாரை பற்றியும் அம்பேத்கரை பற்றியும் ஒரு இடத்துல ஒரு குறிப்பு கூட சொன்னது கிடையாது. நீங்கள் இங்கே பெரியார் எனக்கு முக்கியம்னு சொல்கிறீங்க, அம்பேத்கரும் முக்கியங்கிறீங்க, அப்புறம் எனக்கு வந்து பிஜேபி முக்கியங்கிற மாதிரி பேசுகிறீங்க. இப்போ ஆதவ அர்ஜுனான்னு சங்கராச்சாரியர் நல்ல சாமிங்கிறார். அம்பேத்கர் எதிரான ஆளா இல்லையா? அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு மேடையில் சங்கராச்சாரியர் நல்ல சாமியார்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் அம்பேத்கருக்கு ஆதரவான ஆளா? அம்பேத்கருடைய கொள்கை பின்பற்றக்கூடிய ஆளா? உண்மையிலே ரெண்டு பேருமே அம்பேத்கருக்கு எதிரான ஆள். அவருடைய தத்துவத்திற்கு, அவருடைய அரசியல் போராட்டத்திற்கு, அவருடைய நோக்கத்திற்கு எதிரானவங்க.
அவங்க எதை அம்பேத்கர் முன்னிலைப்படுத்தினாரோ அதுக்கு எதிரான நடவடிக்கைகள் செய்யக்கூடிய இரண்டு மனிதர்கள் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காங்க. இதான் என்னுடைய குற்றச்சாட்டு.
பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
வணக்கம்.